Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பரான சுவையான மோர் குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத நம்ம பார்க்க போறோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வெயில் காலங்கள்ல பாத்தீங்கன்னா மோரெல்லாம் உடம்புக்கு சேர்த்திக்கிறது ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. அதனால ரொம்பவும் சிம்பிளா எளிய முறையில நம்ம இப்ப இந்த மோர் குழம்பு செய்ய போறோம். அதனால மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் மோர் குழம்பு செய்கிறதுக்காக நான் இப்போ 400 கிராம் அளவு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதையே நம்ம மேலால் உள்ள தோல்களையெல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற விதைகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். பாருங்கள், மேலே விதையெல்லாம் இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூசணிக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய நார்ச்சத்து இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையே மோர் குழம்புல சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம இதைய தேவையான அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பூசணிக்காய்களையும் இதே அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம 2 நேரம் மோர் குழம்பு செய்கிறதுக்கு 400 கிராம் அளவு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவு தேங்காய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கிற துவரம்பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் அளவு, கூடவே ஜீரக மிளகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காய்களை எல்லாம் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சு தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வர வரைக்கும் வேக வைப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. காயும் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு காய் எடுத்து நம்ம கட் பண்ணி பார்த்துக்கலாம். பூசணிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் தேவையில்லை. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரைப்பை சேர்த்துக்கலாம். அரைப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும்.
அப்போ தான் மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. பச்சை வாசமெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன்லேயே ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இடையில ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மோர்க்குழம்பு இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மோரை கடைசியாக சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணாமல் கொதிக்க கொதிக்க மோர் சேர்க்காதீங்க. அப்போ அதெல்லாம் பிரிஞ்சு வந்துடும், டேஸ்ட்டே மாறி போயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோர் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கரண்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு கொத்து கறிவேப்பிலை, 4 வரமிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா அந்த ஆயிலில் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தாளிப்பை நம்ம மோர் குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய சுவையான சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.